ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக அரசியல் சட்டத்தை உருவாக்கிய மாபெரும் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளில் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்துவதில் பாரதிய ஜனதா கட்சி பெருமிதம் கொள்கிறது. பாரத நரேந்திர மோடி அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த இடம், அவர் வாழ்ந்த இடம், கல்வி கற்ற இடம் ஆகிய 5 இடங்களில் அவருக்கு நினைவிடம் அமைத்து பெருமை சேர்த்தவர். அம்பேத்கருடைய புகழ் இந்த உலகம் உள்ள வரையிலும் நீடித்து நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
சார், ஒண்ணும் இல்ல. இப்ப இலங்கைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல்வர் அவர்கள் 950 டன் நிவாரணப் பொருட்கள் கப்பல் மூலியமா இலங்கைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. நம்ம சமீபத்துல இந்த ஒரு வார காலமா டிஷ்வா புயல்ல தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்கள்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் என்ன செஞ்சுக்கிறாரு? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக முதலமைச்சர் அவர்கள் இலங்கைக்கு அனுப்பியதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தான் ஒரு டெல்டாக்காரன் என்று சொல்லிக்கொண்டு டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது 30,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுது வெறும் 8,000 ரூபாய் மட்டும்தான் வழங்கியிருக்கிறார். ஆக மீதி 22,000 ரூபாயை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகள் அனைத்தையும் அவர்கள் சென்று அதற்கான நிவாரணங்கள் வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், குத்துக்கிறாங்க போட்டு இது பண்ணாங்க. எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசுக்கு போற எடப்பாடி பழனிசாமி இந்த இது நெல்லுக்கு வந்து 22% ஈரப்பதத்தை கேட்டு வாங்கின்னு வந்து மு க ஸ்டாலின் சொன்னாரு, தமிழக முதல்வர் சொன்னாரு. இப்ப கர்நாடகாவில வந்து காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில இருக்கு, கூட்டணி தான் இவங்க ஆட்சியில இருக்காங்க. இது அவரு இரட்டை நிலைப்பாடா, அவருக்கு தேவையானதை வேணும்னா நம்மள போய் நம்மள ஏடிஎம்கே பிஜேபி ஆளுங்களை நீங்க போய் வாங்கி வந்து கொடுங்கன்னு கேக்குறாரு. ஆனா அவர் பக்கத்துல இருக்கிற அவரோட கூட்டணியில இருக்கிற கட்சிக்காரங்களை கேட்கறதுக்கு அவர் அதை பத்தி எதுவும் வாய் திறக்க மாட்டாரு. அது என்ன?
தமிழக முதலமைச்சர் அவர்கள் எதற்காக கட்சியை ஆரம்பித்து நடத்தியிருக்கிறார்கள் சொன்னால், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணியை ஸ்ட்ராங்காக வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த மட்டிலும் எந்தவித திட்டங்கள் மத்திய அமைச்சர் எந்த மத்தியிலிருந்து எந்த திட்டங்கள் வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும். உதாரணமா சார் ஜிஎஸ்டி, நீட்டு, திருப்பரங்குன்றம் எதை எடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு போக வேண்டியது அவருடைய வேலை. அவர் முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை எதுவுமே செய்வதற்கு தவறி இருக்கிறார் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு.
சட்டமன்ற எலெக்ஷன் வந்து மாநில வந்து பேச்சுவார்த்தை.
கட்டாயம் ஒண்ணும் இல்லை.
சார், தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இந்த எஸ்ஐஆர் முறைகேடு திடீர்னு அதை வந்து திமுக புறக்கணிக்கிற மாதிரி பல்வேறு இடத்துல ஒரு அவதூறா சொல்லிக்கிறாங்க.
பாண்டிச்சேரியில வந்து
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க அவமதிக்கிற மாதிரி அவமதிச்சுட்டு அவங்க ஆட்களை விட்டு இந்த எஸ்ஆர் வேலைகளுக்கு தனியா பணம் ரூபாய் தனியா பிரைவேட்டாக பணம் கொடுத்து எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அவருடைய குளத்தூர் தொகுதியில் மட்டுமே இன்னைக்கு 20,000 ஓட்டுக்கு மேல நீக்கப்பட்டிருக்கிறது. காரணம் எல்லாமே இறந்த 2002 யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்க தொடர்ந்து இதுல உயிரோடவே இருந்துட்டு இருக்காங்க. அதை நீக்கிறது தான் இந்த எஸ்ஆருடைய வேலை, ஸ்பெஷல் இன்டென்சிவ்.
இப்போ திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏத்தனதுக்கு வந்து அது வந்து தீபத்தூண் இல்ல, அது வந்து ஒரு எல்லைக்கல் தூணுன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
அவங்க
ஆனா வந்து அவங்க ஒரு சின்ன பிரச்சனைய பார்லிமெண்ட் ஏற்றுமே டிஆர் பாலு பேசுறாரு, அது கிரண் ரிஜிஜு வந்து பதிலடி கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல கல்லீரல் சம்பந்தமா ஒரு ஹாஸ்பிட்டல் திருட்டு நடந்தது, டிஎம்கேவோட இது தருமபுரி கிட்னி, அதாவது கிட்னி இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது.
கிட்னி கிட்னி கிட்னி
அதையே நான் வந்து பிஜேபி வந்து அதை வந்து பெருசா வந்து வெளியே கொண்டு வரல. அதுக்கான போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ ஒரு சரியான ஒரு முன்னெடுப்பு இல்லாததா எங்களோட பார்வை இருக்கு.
இல்ல, அப்படி என்ன இது என்ன காரணம்? அவங்க எல்லாம் திமுக காரங்க பண்றாங்க. கிட்னி திருடு பண்றது எல்லாமே அந்த திமுக காரங்க பண்றதுனால அதை பத்தி அதை போய் அவங்க கண்டுக்கிறது இல்லை. இன்னொன்னு சொன்னீங்க எல்லைக்கல்லுங்கிறது.
எல்லைக்கல்
எல்லைக்கல் அப்படின்னாக்கி இவ்வளவு உயரத்துல இருக்காது. எல்லைக்கல்லுங்கிறது 2 அடி உயரத்துல இருக்கும், 1 அடி பூமிக்குள்ள இருக்கும், 1 அடி மேல இருக்கும். எல்லைக்கல்லா இருந்தா 4 கல் இருக்கும். எல்லைன்னா என்னது? 4 கல் தானே, 4.
4 திசையில இருக்கு.
இது ஒரு கல்லு தான் இருக்கு. இது தீபத்தூண். எல்லைக்கல்லுக்கும் தீபத்தூணுக்கும் வித்தியாசம் தெரியாமல் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்.
பாண்டிச்சேரியில டிவிகே ரோட் ஷோக்கு வந்து அந்த கவர்மெண்ட் வந்து அனுமதி தரல.
என்னங்க,
பாண்டிச்சேரியில டிவிகே ரோட் ஷோக்கு வந்து அனுமதி தரல. அது பிஜேபி தான் காரணம் ஒரு அறிந்து வந்து
எது எடுத்தாலும் பிஜேபி தான் காரணமா?
நீங்க தானே மத்தியில இருக்கிறீங்க.
ஏங்க அனுமதி, ரோட் ஷோ அனுமதி கொடுக்கறது யார் கொடுக்கணும்?
ஏன்
திருமுறை காந்தி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேரளாவில் வந்து பிஜேபி வந்து பெண்கள் பக்தரை வந்து ஐயப்பன் கோயிலை வந்து அனுமதிக்கல, உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பு மதிக்கல. அதே மாதிரி இங்க வந்து திருப்பரங்குன்றத்துல மாநிலத்து உயர் நீதிமன்ற தீர்ப்பு மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நீங்க சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து கேரளா அரசு மதிக்கல, கேரளா ஐயப்ப பக்தர்களும் RSS
யாரு அனுமதிக்கல?
அனுமதிக்கல, உச்ச நீதிமன்றத்தை வந்து
தீர்ப்பை மதிக்காம
உச்ச நீதிமன்றத்துல பெண்கள் அனுமதிக்கணும்னு சொல்லியிருக்கு.
தீர்ப்பை மதிக்கல. அதே
அதே மாதிரி அங்க உள்ள கேரளா முதலமைச்சர் அனுமதிக்கலன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
கேரளா அதாவது பிஜேபியும் RSS வந்து அவங்க அனுமதிக்கல பக்தர்களை மேல தீர்ப்பு வந்தோம், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து அனுமதிக்கல.
இல்ல நீங்க தெளிவா சொல்லுங்க.
அதே மாதிரி வந்து இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து
அங்க RSS அங்க எப்படி அனுமதிக்கலன்னு சொல்றீங்க?
அவங்க அப்படியே திருமுருகன் சொல்லியிருக்காரு.
அவரு நீ தெரிஞ்சிச்சு, நீ சொல்றதே புரியல.
பெண்களையா
இல்ல
பெண்களை வந்து அனுமதிக்கலாம் சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தோம், RSS போன்ற அமைப்புகள் வந்து இருந்திருக்காங்க.
அதாவது அங்க வந்து அங்க முதலமைச்சராக இருக்கக்கூடியது பினராயி விஜயன் தான் இருக்காரு.
அதுக்கு அந்த RSSக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
திருப்பரங்குன்றம் இங்க வந்து
முதலமைச்சர் இருக்கக்கூடிய யாருங்க? எந்த கட்சி?
கம்யூனிஸ்ட்.
கம்யூனிஸ்ட் கட்சி. அதுக்கும் பிஜேபிக்கும் RSSக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அது அப்படிதான் சொல்றாங்க.
அவரு சொல்றதை பார்த்து நீங்க கேக்குறீங்க. அவருக்கு தான் மூளை இல்லைன்னா உங்களுக்குமா இல்ல?
சார் சரி.
தப்பா தப்பா எடுத்துக்காதீங்க. 3 மாசம் இருக்கு, நிறைய நான் வரும். இன்னைக்கு ஐயாவுடைய நிறைவு நாள்ல எல்லாமே நல்லபடியா வரும்.
சார், சீமான் வந்து சொல்லியிருக்காரு, அதாவது வந்து இவ்வளவு நாள் வந்து மழை எல்லாம் இருந்துட்டு அப்பெல்லாம் போராடல, இப்ப வந்து எலெக்ஷன் வருது, அதனால தான் வந்து இந்த மாதிரி போராடுறாங்க. பிஜேபி ஒரு நாடகம், ஏன் ஏற்கனவே நிறைய மலைகள் தற்கொலை ஆயிடுச்சு, அப்பெல்லாம் தெரியலையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. காலைல சொல்லியிருக்காரு.
எதுக்கு எதுக்கு?
இல்ல, இப்போ சார் கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, சேலம் இது போன்ற மலையை வந்து இந்துக்களோட மனநிலையை பொறுத்து அவங்க வந்து மலையை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு இந்த பேர்ல இதெல்லாம் பண்றாங்கன்னு சீமான் சொல்றாரு. திடீர்னு அரசியல் நாடகமுன்றாங்க.
அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கே நான் சொல்றேன். அதாவது கோயில்கள் இருக்கக்கூடிய மலைகள் வேற, சிற்பங்களுக்கு இருக்கக்கூடிய மலைகள் வேற. மகாபலிபுரத்தை சிற்பங்களுக்கு உடச்சி எடுக்கணும். சில வந்து என்ன அந்த உடச்சி எடுக்கலாங்கிற இது இருக்கு. அதை வந்து குவாரி எடுத்து இருக்காங்க, கனிம வளங்களை எடுத்து அதெல்லாமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் திமுக தான் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து போராட வேண்டியது நீங்க சொன்ன ஆளுடைய கடமை. கோயில்கள் இருக்கக்கூடிய மலைகள் வேற, மகாபலிபுரத்துல சிற்பங்களுடைய மலைகள் வேற. ஸோ வித்தியாசங்கள் தெரிஞ்சுக்கணும், தெரியாம பேசுறது.
மைக் இருக்கு.